குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
S P R India launching Sky Tower one. பல கலாச்சாரங்கள் ஒரே sky from eighty-five lakhs onwards.
Maharashtra தேர்தலில் காங்கிரஸ், சிவசேனா உத்தவ் பிரிவு, தேசியவாத காங்கிரஸ் அஜித்பவார் பிரிவு அடங்கிய INDI கூட்டணிக்கு அதிர்ச்சி தோல்வி கிடைத்துள்ளது. மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தெட்டு தொகுதிகளில் INDI கூட்டணி அறுபதுக்கும் குறைவான இடங்களில்தான் முன்னிலை வகிக்கிறது. அதே நேரம் NDA கூட்டணி இருநூற்று இருபதுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றியை நோக்கி செல்கிறது. தோல்வியால் அதிர்ச்சியில் உறைந்துள்ள சிவசேனா உத்தவ் பிரிவு தேர்தல் குறித்து பல சந்தேகங்களை கிளப்பியிருக்கிறது. இது பற்றி அக்கட்சியின் எம்பி பிரியங்கா சதுர்வேதி கூறியது: maharashtra தேர்தல் முடிவு எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. லோக்சபா தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றோம். சட்டசபை தொகுதி வாரியாக பார்த்தால் நூற்று ஐம்பத்தோரு தொகுதிகளில் INDI கூட்டணி அதிக ஓட்டு பெற்றது. NDA INDI கூட்டணி இடையே கடுமையான போட்டி நிலவும் என்றுதான் எல்லா கருத்து கணிப்புகளும் கூறின. ஆனால் இவ்வளவு பெரிய வித்தியாசம் எப்படி வந்தது? நான் மகாராஷ்டிராவின் பல இடங்களுக்கு பிரச்சாரத்துக்கு சென்றேன். மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று தீர்க்கமாக சொன்னார்கள். ஆனால் இவிஎம் மீது கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்கள். மனதளவில் இந்த தேர்தல் முடிவை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையிலேயே சுதந்திரமான வெளிப்படையான தேர்தல் தான் நடந்ததா என்ற சந்தேகம் வலுக்கிறது என்று பிரியங்கா சதுர்வேதி சொன்னார்.
क्लियरली अगर आप जैसे बार बार मन में एक शंका होती है कि जो पहली बार नहीं उठ रहा है, बार बार उठता जा रहा है कि क्या ईवीएम पे भी व्यापक चर्चा होनी चाहिए, स्टेक होल्डर से बात करनी चाहिए। election कमीशन उसको सीधे सीधे खारिज कर देता है rather than winning over the confidence of the people. कितनी maharashtra में कितनी जगहों पर मैं गई थी जहां पे वहां पे लोग आकर हमसे कहते थे वोट तो हम आपको देखें देंगे ही, पर आप ईवीएम पर ध्यान दीजिएगा। सबने हमसे यही आकर कहते थे। तो ये क्योंकि इतना चेंज आया है फ्रॉम लोकसभा टू maharashtra का ये विधानसभा चुनाव हैरान करने वाला है। और इस पे मैं मानती हूँ कि even for me mentally it's quite unacceptable कि इतना हमने आक्रोश देखकर भी वोट में कन्वर्ट नहीं हुआ, इस तरीके के नतीजे आए हैं। एक प्रश्न चिन्ह उठाता है कि क्या ये सही मायने में फ्री एंड फेयर election था।